கமெண்ட் பண்ணுங்க. ஐயோ, your name அந்த கமெண்ட் பண்ணுங்க. நான் படிக்கிற ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஊர் நீங்கள்? அந்த ஊர் பேர் சொல்லுங்கள் கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தங்கங்களா, அவங்களெல்லாம் பார்க்கங்காட்டி ஹாப்பியாக இருக்குது மைண்டு. இல்லைன்னா மைண்டு கொஞ்சம் ப்ராப்ளமாக ஓடிட்டு இருந்துச்சு, ஹாப்பியாக இருக்குது. ஏண்டா குட்டி குட்டி வந்தாங்க, ஓடிட்டாங்க பூனைக்குட்டி. கமெண்ட் லைக் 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 போடுங்க. என்னடா? ஆ ஹாய் தங்கங்களா, மறுபடியும் 4 பேர் 4 மெம்பர்ஸ் வந்துட்டீங்க. கமெண்ட் கமெண்ட் போடுங்க. எந்த ஊர்? Native place, your native place. Big comment, comment like super. தங்கங்களா தங்கங்களா super. ஒருத்தர் இருக்காங்க, யாரையும் காண போயிட்டீங்களா? நாளையிலிருந்து காமெடி வீடியோ ஸ்டார்ட் ஆகும். 4 பேர் வந்துட்டாங்க. காமெடி வீடியோ நாளைக்கு ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் போடுறீங்களா சொல்லுங்கள். நாளைக்கு போட்டுடலாம் காமெடி வீடியோ, சரியா? இன்னைக்கு ஊர்லேருந்து வந்தேன்ல, வந்ததுனால ஒன்றும் முடியல, டயர்டாக இருக்குது. இல்லை காமெடி வீடியோவில் போட்டு பயங்கரமாக கெட்டப் போட்டுருவேன். உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. நான் போடுற கெட்டப்பு வந்து சூப்பரான கெட்டப்பாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் புரிஞ்சு கமெண்ட் பண்ணுங்க பையா, ப்ளீஸ் கமெண்ட் போடுங்க. ஒரு 2 போட்டு போடாமல் இருக்கீங்களே, போடுங்கப்பா. பூனைக்குட்டியும் லைவில் இருக்காங்க பார்த்தீங்களா? அளவு செல்லம். ஆ ஐயோ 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 ஐயோ, நான் என்னுடைய குட்டி இருக்காங்க, இதோ அங்கே இருக்காங்க. ம். யா இன்னொரு தங்கம் வந்துருச்சு. யாடா கண்ணா, வாங்க வாங்க வாங்க, இன்னொரு தங்கம் வந்துருச்சு. அப்பா வாங்க தங்கங்களே.
ஹாய். யாருன்னு தெரியலையே, கமெண்ட் பண்ணுங்க. யாருன்னு தெரியல. ஹாய் தங்கமே. ஹாய், ரெண்டு தங்கம் வந்துடுச்சு குட்டிகளா. తెలుగా? తెలుగు అయితే తెలుగులో మెసేజ్ పెట్టండి, తమిళ్ అయితే తమిళ్లో పెట్టండి. ఇంగ్లీష్ వాళ్ళు కూడా నాకు పెడుతున్నారు. హిందీ వాళ్ళు కూడా మీరు అలా పెట్టండి. பண்ணுங்க, நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் தங்கங்களே. Your name, your name, name please tell me your name. கொஞ்சம் டைம் எடுக்கணும் லைவ் போடுறதுக்கு. நாளையிலேருந்து இது வைஃபை கனெக்ட் வாங்கிடுவேன், அதுலேருந்து போடலாமான்றது. இது செட் ஆக மாட்டேங்குது. இது டக்கு டக்குன்னு தீருது. டேய் குட்டிகளா, கொஞ்சம் லைக் போடுங்கடா, யாருன்னு புரிஞ்சுக்கிற பையா. Comment please. A 4 members వచ్చేసారు, 4 మెంబర్స్ వచ్చారు. யார் வந்திருக்கீங்க? 4 மெம்பர்ஸ் வந்திருக்கீங்க. ஹிந்தி தெரியாது, தமிழ் தெரியும், తెలుగు తెలుసు. తెలుగులో మాట్లాడినా ஓகே, இப்படி வந்துட்டு போயிட்டாலும் ஓகே. வந்தது குயிக்னு ஓடி போயிடுறீங்க. ஒரு தண்ணியாவது கொடுப்பேன்லப்பா. கொஞ்ச நேரம் வந்து ஒரு 2 கமெண்ட் போட்டிங்கன்னா, ஏதோ ஒரு இடத்துல போடுங்க, தண்ணி கொடுப்பேன் எங்கள் வீட்டில். எங்கள் வீட்டில் தண்ணி குடிச்சிங்கன்னா ஐஸ்கிரீம் கரையிற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த ஐஸ்கிரீம் தேடி கடைக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. எங்கள் வீட்டில் ஒரு டம்ளர் தண்ணி குடித்தா போதும், அந்த அளவுக்கு பிக்கப் ஆகி.